இன்றைக்கி பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு கற்பூரவள்ளி இலையை வச்சு நம்ம ஒரு face pack வந்து ரெடி பண்ணுறோம். அது ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு 3-4 இலை இருந்தால் போதும் நம்ம ஃபேஸுக்கு தகுந்த மாதிரி. பாருங்கள், இப்போ வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இதை நல்லா வந்து தண்ணியில் அலசிக்கலாம். நம்ம வீட்டில் வச்சுருக்கிறதுனால நல்லா ஈஸியாக நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்தாச்சு. இப்போ வாங்க, இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இலையை இந்த மாதிரி நல்லா வந்து பாருங்கள், பின் சைடு முன் சைடு நல்லா மண் இல்லாமல் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து யூஸ் பண்ணுறப்போ முகத்தில் இருக்கிற சுருக்கங்கள் போயிடும். அதுக்கப்புறம் அந்த லைட்டாக வந்து புள்ளி புள்ளியாக கொஞ்சம் ஓப்பன் ஆன மாதிரி இருக்கும் இல்லைங்களா, ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆன மாதிரி இருக்கும். அந்த குழி குழியாக இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து சீக்கிரமாக ரெடி ஆகி முகத்தை நல்லா ஒரு ஃபியூராக நல்லா வெள்ளையாக்கி கொடுக்குங்க. மங்கு இதெல்லாம் வந்து சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 இலைக்கு பக்கம் இந்த கற்பூரவள்ளி இலை வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா அதை கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எடுத்துகிட்டு இப்போ இதை குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் அரைப்படுறதுக்கு ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஃபேஸுக்கு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு முகத்துக்கு தேவையான அளவு எடுத்தால் போதும். நான் ஒரு 5 இலை எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் 5 இலையும் நல்லா இந்த மாதிரி பொடுசாக வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பான தயிரை 1 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. தயிர் மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம ஒரு க்ரீம் மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது ஓரளவுக்கு அரைப்பட்டு இருக்கும் பாருங்கள். பார்த்திங்கன்னா தெரியும், தயிரும் அந்த ஓமவல்லி இலையும் நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ இன்னும் இதில் இப்போ இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம ப்யூரான ஒரு கடல மாவு வந்து நம்ம சேர்க்க போகிறோம். கடல மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடையில் கிடைக்கிற இடத்துல வாங்கிக்கலாம். முகத்துக்குன்னு கேட்டாலே நல்ல கடலை மாவு வந்து சூப்பராக கிடைக்கும். இந்த கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து உங்கள் முகத்தை எப்படி ட்ரையாக இருந்தாலும், எண்ணெய் வடிஞ்சிட்டு இருந்தாலும், எண்ணெய் வடிகிற முகமெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ பார்த்தாலும் முகத்தில் எண்ணெய் வடிகிற மாதிரியே இருக்கும் இல்லையா, அந்த ஃபேஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி கடல மாவு போட்டு இந்த கற்பூரவள்ளி இலையோடு நீங்கள் ரெடி பண்ணுறப்போ நல்லா வந்து உங்களுக்கு ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். ஆயில் வலியறதையவே வந்து உங்களுக்கு நிறுத்திடும். முகத்தை நல்லா பள பள பளன்னு வச்சுக்கும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா அரைச்சாச்சு பாருங்கள், நல்லா க்ரீமி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கற்பூரவள்ளி இலையையும் தயிரையும் நீங்கள் அரைச்சிட்டு அதுக்கு அடுத்து தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி கடலை மாவை உள்ளே சேர்க்கணும். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு துளி கூட நீங்கள் தண்ணி கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. அதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தண்ணி வந்து ஏன்னா கற்பூரவள்ளி இலையில் சாறு இருக்குது நம்மளுக்கு. அதுக்கப்புறம் நம்ம தயிரும் சேர்க்குறப்ப தண்ணி கரெக்டாக வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு கண்டிஷன் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை வந்து நல்லா ரெடி பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம ஒரே ஒரு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து தேன் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா முகத்தை உங்களுக்கு க்ளோவாக கொடுக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த தேன் வந்து நீங்கள் முகத்துக்கு சேர்க்குறப்போ. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து தேன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் தயிர் வந்து உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா லெமன் சாறு 2 ஸ்பூன் வந்து சேர்த்து அரைச்சிக்கோங்க. லெமன் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா லெமன் சேர்த்துக்கலாம். நிறையா பேர்த்துக்கு வந்து லெமன் சேராதுக்கா அப்படிங்கிறீங்க, அலர்ஜிங்கிறீங்க. அதனால தான் நான் தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் நல்லா சேர்க்குற அளவுக்கு நல்லா கொஞ்சம் புளிப்பு தயிராக சேர்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ரெடி ஆனால் ஓகே. இது வந்து நீங்கள் முகத்துக்கு கருமையாக இருக்கிற எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணலாம். நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். கழுத்து, கை கால் பகுதி, அந்த கருமையாக இருக்கிற எல்லா பக்கமுமே இது நல்லா வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்த்துடலாமா? பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அந்த இலையோட கொஞ்சம் கூட அந்த இதே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நைஸாக வந்து நம்ம அரைச்சி எடுக்கணும். இப்போ வாங்க எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். முகத்தை ஃபஸ்ட்டு வந்து வெறும் தண்ணியில் நல்லா கழுவிக்கோங்க. எந்த face pack போட்டாலும் ஃபஸ்ட்டு வந்து நல்லா முகத்தை கழுவிட்டு இந்த face pack வந்து போடுறப்ப முகத்தில் ஈரப்பதம் இல்லாமல் போடுங்க. அப்போ தான் வந்து நல்லா பிடிக்கும். நீங்கள் ஈரத்தோடு அப்படியே வந்து போட்டுறாதீங்க. நல்லா வந்து பாருங்கள், துணி வச்சு நல்லா முகத்தை நல்லா கழுவி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் கையில் அப்ளை பண்ணாலும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் ப்ரஷ்ஷில் கூட பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ப்ரஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணால் ஒரு 20 நிமிஷம் நீங்கள் அப்படியே முகத்தில் பாருங்கள். இது வந்து நம்ம karpooravalli இலை சேர்த்தமா அப்படின்னே தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ மங்கு இருக்கிற இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இதை போட்டால் ரொம்ப சூப்பராக பிடிச்சிக்கும். அதோட ஓமவல்லியோட இலை வந்து தலைக்கு மட்டும் இல்லைங்க, ஃபேஸுக்குமே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இது நீங்கள் மஞ்சளோட கடல மாவோட நீங்கள் மஞ்சள் கூட சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் இருந்துச்சுன்னா கஸ்தூரி மஞ்சள் கூட நீங்கள் சேர்த்து போடலாம்.
கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கடலை மாவு கூட சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுக்கு. எனக்கு வந்து போதும், அதனால் நான் அப்படியே திக்காக போடலை, லைட்டாக தான் போடுறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா கொஞ்சம் கடல மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக பண்ணிக்கோங்க. உண்மையாலுமே எல்லா பொருளை விட இந்த karpooravalli இலை வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இது நீங்கள் குளிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கழுத்து எல்லா பக்கமே நீங்கள் இதை போட்டுக்கலாம். இந்த கையில் கூட இப்படி தொட்டு கொஞ்சம் மசாஜ் கொடுத்துக்கோங்க. கடல மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து முகத்துக்கு நல்லாவே ஒரு மசாஜிங் கொடுக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், தொட்டு கூட லைட்டாக. இப்போ இந்த இடத்துல எல்லாம் மங்கு இருக்குது அப்படின்னா பாருங்கள், அந்த இடத்துல இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் 3 நிமிஷம் வந்து இந்த மாதிரி மசாஜ் கொடுத்து விட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம கழுவுறப்ப ஈஸியாக வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாம். பருக்கள், இது முக்கியமாக ரொம்ப ஒரு அதிமருந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பருக்கள். எந்த அளவுக்கு உங்களுக்கு முகத்தில் பருக்கள் இருந்தாலும் இதை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு 2 டைம் அந்த பருக்கள் மேலே இந்த இதை அப்ளை பண்ணுறப்ப ஃபுல்லாக அதில் இருக்கிற க்ரீமிங் எல்லாத்தையும் வந்து இந்த omavalli ilai வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. ரொம்பவுமே இந்த இலையோட வேலையே என்னென்னு பார்த்திங்கன்னா தேவையில்லாத அந்த கிருமிகளை எல்லாம் நல்லா வெளியேற்றி நம்ம முகத்துக்கு நல்லா ரத்த ஓட்டத்தை கொடுத்து சூப்பராக பிரைட்னஸ் கொடுக்கும். அதுதான் இந்த கற்பூரவள்ளி இலையோட வேலையே. அதில் நம்ம இந்த கடல மாவு தயிரெல்லாம் சேர்த்துருக்கிறது என்ன பண்ணுன்னா, ஆயில் வலியுது முகத்தில் ரொம்ப வந்து வலிஞ்சிட்டே இருக்குதுக்கா அப்படின்னீங்கன்னா இந்த கடல மாவு கூட சேர்த்து நீங்கள் போடுறப்போ முகமும் நல்லா பிரைட்னஸ் ஆகும், ஆயில் வந்து வடியாது, முகமும் நல்லா சைனிங்காக பளபளன்னு இருக்கும். எப்போவுமே உங்களுக்கு முகப்பருக்கள் வந்து சுத்தமாக வரக்கூடாது, மங்கு வந்து எப்போவுமே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிமருந்து முகப்பருக்கு தான். அந்த மாதிரி ரொம்ப நிறையா பேர்த்துக்கு பாருங்கள், இந்த மாதிரி முகப்பரு வந்து பிள்ளைங்க சின்ன பிள்ளையாக இருப்பாங்க, ரொம்ப காய் காயாக காய்ச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபேஸில் வந்து சின்ன சின்ன குழியாக ஒரு ஹோல்ஸ் போட்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இது எல்லாமே இது வந்து நல்லா சரி பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக நம்பி ட்ரை பண்ணலாம். இப்போ இது ஒரு நான் 10 நிமிஷம் நல்லா காய வச்சு கழுவிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் 10 நிமிஷத்துலேயே வந்து நான் கழுவிட்டு வர போகிறேன். இப்போது அதை கழுவுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, லைட்டாக வந்து இப்படி மசாஜ் கொடுங்க.
இந்த மாதிரி எல்லா பக்கம் ஒரே மாதிரி வந்து face pack போட்டிங்கன்னா கழுத்தும் முகமும் வந்து ஒரே கலரில் இருக்கும். நீங்கள் குளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிட்டு நல்லா வந்து மசாஜ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த கண் கருவளை இருக்கு இல்லைங்களா, அது வந்து சுத்தமாக உங்களுக்கு வந்து மறைஞ்சிரும். அதே மாதிரி உதட்டை சுற்றி இந்த வாயை சுற்றி இருக்கிற கருமை அதெல்லாம் வந்து நல்லா பாருங்கள். உதட்டுல ரொம்ப நாள் வந்து உதடுக்கு ரொம்ப கருப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்க்ரப்பு மாதிரி வச்சு நல்லா இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா வாரத்தில் 2 டைம் இதை வந்து யூஸ் பண்ணால் போதும், நல்லா வந்து கலர் ஆயிரும். இந்த கருப்பெல்லாம் வந்து உறிஞ்சு வந்துடும். இப்போது கழுவிட்டு வந்துடலாங்க. ஒரு 2 நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம கழுவிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், நெக்கு எல்லாமே வந்து ஒரே மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டு, செம்மையாக வந்து வெள்ளையாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த உதட்டை சுற்றி அந்த கருமையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நல்லா கிளியர் ஆயிரும். 2 ட்ரிப்பு வந்து இந்த face pack வந்து போட்டிங்கன்னா போதும், நல்ல ரிசல்ட்டு. karpooravalli ilai இந்த அளவுக்கு வந்து பவர் கொடுக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக தருங்க. இப்போ நான் சொன்ன மெத்தடில் தண்ணியே ஆட் பண்ணாமல் நீங்கள் அந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணி போட்டு பாருங்கள். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு, ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். நெக்கு இது ரெண்டுமே வந்து ஒன்றா வந்து போட்டுட்டு நீங்கள் பண்ணுங்கள். அப்போ தான் ஒரே மாதிரி வந்து நம்மளுக்கு தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.